துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வர்றார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வாழ்க்கையில செய்யும். முதல்ல நவகிரகங்கள் 9, அதில் நம்ம கண்ணுக்கு தெரியறது சூரியன் சந்திரன் 2 கிரகங்கள் மட்டும்தான். இந்த சூரியனையும் சந்திரனையுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ராகு கேதுகளுக்கு உண்டு. அதனால தான் சூரியனை பிடிக்கிறனால சூரிய கிரகணம், சந்திரனை பிடிக்கிறனால சந்திர கிரகணம் நமக்கு ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட சூரியனும் சந்திரனுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள அந்த கிரகங்கள் தனி மனிதர்களாக நம்முடைய வாழ்க்கையில அவங்க மிகப்பெரிய மாற்றத்தை செய்வாங்க. ஒரு மனிதன் யாராக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கும் ராகு கேது தான் முக்கியமான கிரகங்கள். நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உங்களுக்கு ராகு நன்மையை செஞ்சானா அதே ராகு இன்னொரு தீய பலன்களையும் செய்வார். நவகிரகங்கள் அத்தனையுமே சுபகிரகங்கள் தான், அத்தனையுமே பாவகிரகங்கள் தான். இந்த அடிப்படையை நீங்க மறந்துடாதீங்க. அப்படி பார்க்கிற போது ராகு நன்மையை செய்யப்படுது, கேது தீமையை செய்வார், கேது தீமையை செய்யப்படுது, ராகு நன்மையை செய்வார். இங்கே ராகு ஒரு ராசியில சுமார் 1.5 ஆண்டுகள் சஞ்சாரம் பண்ணுவார். ராகு எங்க இருக்காரோ அந்த நேர் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பார். அப்படி பார்க்கிற போது இந்த ராகு புரட்டாதி சதயம் அவிட்டம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு பலன் செய்ய போறார். புரட்டாதின்னா குரு, சதயம்னா ராகு, அவிட்டம்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உத்தரம் பூரம் மக நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் செய்வார். உத்தரம்னா சூரியன், பூரம்னா சுக்கிரன், மகம்னா கேது. ஆக இந்த நட்சத்திரங்கள் வழியாக நமக்கு குறிப்பாக துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு அவங்களால என்ன நன்மை, அவர்களால் என்ன கெடுபலன்கள் உண்டு, அதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது, இதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு ராகு வர்றார். இப்போ இங்கே ராகு 5ஆம் இடத்துக்கு வர்றதுனால என்ன பலன்? வாழ்க்கையில யாருக்கெல்லாம் இது வரைக்கும் பெருசாக கடன் இருந்ததோ, நான் கடனால பெரிய லெவலில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், வேதனைப்பட்டுட்டு இருக்கேன், அசிங்கப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன், கடன் தீர்க்க முடியலை, தீருமான்னு தெரியலை, எப்போ கடன் அடையும் தெரியல, கடன் அடைவதற்கு கண்ணு கெட்டுவதற்கும் வாய்ப்பே இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பை ராகு பகவான் முதல்ல உருவாக்கி கொடுப்பார். முதல்ல அவரால் என்னெல்லாம் நன்மைகள்ங்கிறத பார்த்துருவோம். ஆக உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
கடன் மட்டுமே இல்லை, யாருக்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் கிரானிக்காக டிசீஸ் இருந்தது, அதாவது தீர்க்க முடியாத நோய் இருந்துச்சு, பெரிய லெவலில் நான் நோய்க்காக மெடிசன் சாப்பிட்டுட்டு இருந்தேன், மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டேன், இது வரைக்குமே நான் சாப்பிட்டு எதுவுமே ரெக்கவரி ஆகலை, குணமாகலை, எனக்கு எப்போ குணமாகணும்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணி காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ராகு பகவானுடைய பெயர்ச்சி நோயை குறைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆக ரொம்ப ரொம்ப ஆறுதலான விஷயம், கடனும் நோயும் உங்களை பொறுத்த வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் எனக்கு குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, எப்போ நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் யாருக்கெல்லாம் லவ் அஃபயர் இல்லையோ உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி ஏற்கனவே எனக்கு லவ் அஃபயர் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகி அது மேரேஜில் முடியும். இதுவும் இந்த காலங்களில் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விருச்சக துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நான் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் என்பது இருக்குது. இந்த ஸ்பெக்குலேஷன்லாம் பெருசாக எனக்கு லாபம் கிடைச்சிருங்கிறதுக்காக நீங்கள் பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேண்டாம். ரொட்டீனாக நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அது மட்டுமல்ல, இது வரைக்கும் பெருசாக குடும்பத்தில் நடக்காத நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், எதிர்பாராத டூர் இருக்கும், ட்ராவல் இருக்கும், அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வருவாங்க, நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போவீங்க, இது அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது நிறைய உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் எனக்கு வாழ்க்கையில் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டின்னு எனக்கு எதுவுமே இல்லை, எனக்குன்னு சொத்து இல்லை, எப்போ வரும்னு தெரியலங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சியில் நீங்கள் சொந்தமாக இடங்களை வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, கட்டின வீடு வாங்குறதுக்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, இது அத்தனைக்குமே உங்களுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து யாரெல்லாம் வந்து ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணலாம். பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நான் வாழ்க்கையில் சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறேன், வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன், அல்லது ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு எப்படி எப்படிங்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, ப்ரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் ஓரளவுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது.
நீங்கள் இந்த காலகட்டங்களில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் புகழ் இருக்குது. நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க, உங்களுக்கு பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி கிடைக்கும், இது எல்லாமே இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு, சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. இவ்வளவு நன்மைகள் உண்டு. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் பிஸ்னஸ் பரவாயில்ல. உங்களுடைய ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். இந்த காலத்தில் யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறீங்களா மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு இருக்குது, அல்லது நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும் அல்லது டெவலப் ஆகும். அவர்களால் மகிழ்ச்சி நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஏற்றம் முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் மகிழ்ச்சி, அவர்களால் நன்மை, சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அவர்களாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குது. அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு. இவ்வளவும் இருக்குது வாழ்க்கையில். இது வரைக்கும் உங்களுக்கு பெருசாக உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுவீங்க. உடல் உழைப்பாக இல்லாமல் பெருசாக நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே இந்த காலகட்டங்களில் பூர்த்தியாகும். இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள்னு தான் உங்களுக்கு சொல்லணும். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரெண்டுமே நல்லா உண்டு. இந்த காலங்களில் அப்பாவுடைய அன்பு ஆதரவு யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களா கிடைக்கும். பாஸ்போர்ட் வீசா ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இது வரைக்கும் வராமல் இருந்தால் வந்துடும். இது அத்தனையுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் லைஃப்பில் இருக்குது. இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தால் கூட மெயினாக நீங்கள் அலர்ட்டாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள். ஸோ யாரெல்லாம் நீங்கள் ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க, ஜாபில் இருக்கீங்க, கரியரில் இருக்கீங்க, குறிப்பாக கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் எம்என்சியில் இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப உங்களுடைய ஜாபில் கவனம். இந்த காலங்களில் ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு மோசமான பலன் நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வர்றது அல்லது வெளியேற்றப்படுவது. அதனால் நீங்களாக கம்பெனி பார்த்து மூவ் ஆகாமல் நீங்களே வெளியே வராதிங்க. அதே போல் கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க நீங்களாக விஆர்எஸ் கொடுக்குறதுல யோசித்து செய்யுங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ வெளியேற்றப்படுவீர்கள், அல்லது வேலையில் நீண்ட தூர விடுப்பு எடுப்பதற்கான வாய்ப்பு, அது வேலையை விட்டு தூக்குறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. அதனால் இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறேன்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாதீங்க. நல்ல ஜாப் இருக்கிற வரைக்கும் கிடைச்ச வேலையை தக்க வைங்க. இது இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும் எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். ஆக பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க.
அது மட்டுமல்ல, யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பொருள் திருடு போவதற்கான வாய்ப்பு, தொலைவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஆக உங்களுடைய கடனை குறைக்க, நோயை குறிக்கக்கூடிய கிரகம் உங்களுடைய வேலையில கை வைக்க தயங்க மாட்டாங்க. இதுதான் கிரகத்தினுடைய தன்மை. ஸோ அதனால யாரெல்லாம் நீங்கள் வேலை வாய்ப்புகளில் இருக்கிறவங்க ரொம்ப கவனம். அதே போல் கடன் வாங்குறதுமே பார்த்து வாங்குங்க. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் கடனை அவாய்ட் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். நான் லாபம் ஸ்பெக்குலேஷனில் லாபம் இருக்குங்கிறதுக்காக நீங்கள் விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு பெரிய லெவலில் பிட்காயின்ஸில் கிரிப்டோலையே இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். யாரையும் பெருசாக நம்பாதீங்க. இந்த காலங்களில் நம்பிக்கை உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் துரோகத்தை கொடுக்குறதாக வாய்ப்புகளை உருவாக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா நல்லது நடக்கும். குடும்பத்தில் நல்லது நடக்காதவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு அரசாங்கத்தால் நன்மை, அதே சமயத்தில் பிரச்சனைகள் ரெண்டுமே கலந்து இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த பயிற்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பாக தான் இருக்குது. உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலம் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்பதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக எங்கெல்லாம் காளி இருக்கோ துர்க்கை இருக்கோ கும்பிடுங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. விநாயகர் பெருமானை நல்லா பிரதானமாக கும்பிடுங்க. இன்னுமே உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் அமைய வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.